ஓம் நம நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர் பேசுகிறேன். இன்று கும்ப ராசியை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். கும்பராசிக்கு குரம் 5ஆம் இடத்தில், அதாவது பஞ்சமஸ்தானத்தில் வருகிறது. அதனால் நீங்கள் 12 வருடங்களுக்கு பிறகு குரு பகவான் இந்த 5ஆம் இடத்துக்கு வருகிறார். அதனால் குருவின் நேரடி பார்வை உங்கள் ராசியின் விழும் 3 ராசிகளில் உங்கள் ராசியும் ஒன்று. இதுவரை நீங்கள் எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்தீர்கள். கோர்ட்டு கேஸ், யார் யாரோ செய்த தப்புக்கெல்லாம் நீங்கள் தண்டனை அனுபவித்தீர்கள். உங்கள் பணம் வீண் விரயமானது. சொந்தக்காரர்களிடையே கூட விரோதம் உண்டானது. இவையெல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. இவை அனைத்துக்கும் விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். அப்படி புத்திர பாக்கியம் உண்டான, ஆல்ரெடி புத்திர பாக்கியம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பையன் பிறந்திருக்கும். குலதெய்வ அருளும் உண்டாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். உங்கள் கஷ்டங்கள் தீரும் நேரம் இது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை ஆபரணங்கள், தங்க நகைகள் இப்பொழுது நீங்கள் வாங்கலாம். இந்த குருப்பெயர்ச்சினால் மிகுந்த நன்மை அடைந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகி விடுவீர்கள். குரு பயிற்சியில் குருவானது 9, 11, 1 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். குரு பார்வைக்கு மிகுந்த பலம் உண்டு. 9ஆம் வழியை பார்ப்பதனால தந்தை வழியில் உள்ளவர்களோடு நீங்கள் மிகவும் உங்களுக்கு எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கும். 11ஆம் இடத்தை பார்ப்பதனால மிகுந்த லாபம் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எப்படி தான் எப்படி லாபம் வந்துச்சுன்னு தெரியாது, அவ்வளோ லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்தது ராசியை பார்க்குறதுனால, உங்கள் ராசியில் பார்க்குறதுனால உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏற்கனவே நிறைய நோய் இருந்துச்சுன்னா இப்போ நோயெல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியாது, அப்படி பறந்து விடும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு பரிகாரம் சொல்லாமல் இருக்கிறேன். கும்பராசிக்காரர்கள் வந்து கும்பம் வந்து தலையில் அது வந்து அதுவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப ஆடக்கூடாது. தலைக்கணம் பிடிச்சி ஆடாமல் இருக்கணும். ஆடிட்டோன்னா கீழே விழுந்துடும். அதனால் கும்பராசிக்காரர்கள் வந்து தன் தாய் தந்தையர்களையும் சகோதர சகோதரிகளையும் மதித்து நடக்க வேண்டும். அவர்களே தப்பு செஞ்சால் கூட அதை பொறுத்து நீங்கள் அவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவு உதவி செய்யுங்கள். சனி பகவானை வந்து திருநள்ளாறு சென்று வழிபடுங்கள். அடுத்ததாக அம்பத்தூரில் ஒரு பத்திரகாளியம்மன் கோயில் இருக்கிறது. அந்த அம்மாவின் தரிசியங்கள். அதுக்குள்ளேயே குரு பகவான் எல்லாமே இருக்குது. சிவன் இருக்குது, பார்வதி எல்லாத்தையும்.